முன்னால இருக்க வாயில மூணாறு மாதிரி வாந்தியும் பின்னால இருக்க வாயில பாலாறு மாதிரி பேதியும் கேப்பு விடாம ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு எகத்தாளம் கேக்குதாக்கும்?
அப்படி இல்லை ஏட்டையா, நமக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடிக்கடி ஜூஸ் ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டே இருக்கணும்.
எப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
ம் ம்
போடு, சர்க்கரைகளை போடு. அம்மா, இன்னொரு கரண்டி போடு.
ஐயோ, ரொம்ப சர்க்கரை கூடாது, சர்க்கரை வியாதி வந்துடும். 1 ஹவருக்கு ஒரு தடவை நாம பாடியில லிக்விட் ஏத்திக்கிட்டே இருக்கணும்.
மலை எவ்வளவு அருமையா ஆறுதலா பேசுறப்பா நீ. பேஷண்ட பார்க்க வர்ற ஒவ்வொருத்தரும் கை நிறைய பழத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க. நீ பேஷண்ட் கிட்ட இருக்க பழத்தை புடிங்கி ஜூஸ் போட்டு குடிக்கிறியே, உன்னையெல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
லூஸ் மாதிரி பேசாத ஏட்டையா. உன்னை எவன் பார்க்க வந்தது? இன்ஸ்பெக்டர் தான் நீ உயிரோட இருந்தா மெமோ கொடுத்துட்டு வர சொன்னாரு. இல்லைன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கிட்டு வர சொன்னாரு.